வணக்கம் பிரிசலோட் ஒரு மக்கள் உதவும் கரங்கள் எனது அன்பான உறவுகளே, நல்ல செய்தி ஒன்று கொண்டாந்துருக்கேன். முதல்ல சிங்களத்தில் சொல்கிறேன், மறுக்க தமிழில் சொல்கிறேன். පිල්ලියෝ එක්ක පවුල් කාපු ලංකාවේ පිරිමි හට දෙනෙකුට සමාජ රෝග හැදිලා කුවේට් රටෙන් පිටුවහල් කරයි. சரியா?
ප්‍රාර්ථනා කරනවා. මම මේ වීඩියෝ එක කරන්නේ අපේ කුවේට් අය කියලා තමයි සඳහන් වෙලා තිබුණේ. ඒ කෙසේ වෙතත් අපිට නිල නොවන ආරංචි මාර්ග වලින් අද දිනේදී මම කුවේට් අප් ටු ඩේට් කියන ඒ Facebook page එක සහ ඒ වෙබ් අඩවිය පවත්වාගෙන යන H I V වෛරසය ආසාදනය වෙලා තියෙනවා. ඉතින් ඒ සහෝදරයා කුවේට් සහෝදරයා ජාතික සහෝදරයා කියපු විදියට ශ්‍රී ලාංකිකයින් දොළොස් දෙනෙකුට H I V AIDS වෛරසය ආසාදනය වෙලා තියෙනවා.
බොහොම සතුටුදායක නිවුස්.
ඒක ඒක තහවුරු වීමෙන් පස්සේ තමයි මේගොල්ලන්ව කුවේට් පොලිස් අත්අඩංගුවට අරගෙන මේගොල්ලන්ව ඒ කියන්නේ පැය විසිහතරක් ඇතුළත රටෙන් පිටුවහල් කරලා තියෙනවා. ඒ කියන්නේ ඒක ඇවිල්ලා කුවේට් රාජ්‍ය විසින් තමන්ගේ රටේ H I V AIDS වෛරසය පාලනය කිරීම සඳහා ගත්ත පියවරක්. ඉතින් ඒ සිය දෙනාම පැය විසිහතරක් ඇතුළතදී පිටුවහල් කරලා තියෙනවා.
ඔව්.
ඉතින්
இதில் எனது அன்பான உறவுகளை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், ஹெச்ஐவி எய்ட்ஸ் எய்ட்ஸ் நோய் எட்டு பேருக்கு வந்து எட்டு பேருக்கு வந்து உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு மாதத்தில் வந்து மாதிரி ஒரு நூறு பேரை இலங்கைக்கு அனுப்புனாங்கன்னு சொல்லிட்டு, இதில் வந்து எட்டு பேருக்கு வந்து ஹெச்ஐவி தொ தொத்து நோய் இருக்குது, எய்ட்ஸ் நோய் ஆ தொத்து நோய் இருக்குது. அப்போ பிலிப்பீன் பெண்களுடன் உடலுறவு ஏற்பட்டு அவங்களோட தெரியும், அவங்களோட நம்மளுடைய ஆண்கள் ரொம்ப வெள்ளை தோலுக்கு போ அப்படியே வசியாகி மோகம் கொண்டு வெள்ளை தோலுக்கிட்ட போயிட்டு எய்ட்ஸ் நோயை எடுத்துக்கிட்டு இப்போ ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் இங்கேயே ஊசி அடிச்சிருக்கணும், ஊசி அடிச்சிருக்கணும். இப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இவங்க போய் நல்ல பிள்ளைங்க மாதிரி தன்னுடைய பொண்டாட்டியோடையும் உடல் உறவு கொள்ளுவாங்க. அந்த பொண்டாட்டி எங்கேயும் போயிருக்காமன்னு சொல்லி சொன்னால், அவளுக்கு ஹெச்ஐவி ரோ இந்த நோய் உண்டாகுனுச்சுன்னு சொன்னால், இவன் எங்கேயோ போயிட்டு வந்து மாப்பிள்ளை இல்லாத நேரம் எங்கேயோ போயிட்டு வந்து இந்த நோயை தொத்திக்கிட்டு வந்திருக்கிறான்னு சொல்லிட்டு அந்த சகோதரிகளுக்கும் இந்த பிரச்சனைகள் ஏற்படும். சரியா? இங்கே வந்து என்னன்னு கேட்டால், நான் எந்த நேரமும் சொல்கிற விஷயம், பெண்கள் வெளிநாட்டுக்கு வந்த பிற்பாடு உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னால், அந்த வீட்டில் அந்த வீட்டில் என்ன மாதிரி பிரச்சனை ஏற்பட்டால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்துக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு ஒன்று போலீஸுக்கு போங்க, ஒன்று மினிஸ்ட்ரிக்கு போங்க, லேபர் மினிஸ்ட்ரிக்கு போங்க, அப்படி இல்லைன்னா எம்பசிக்கு போங்க. எடுங்க டேக்ஸியை நெடுக போங்க. உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால், தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தால் மட்டும் நீங்கள் கட்டாயம் இந்த மூணையும் செய்து நீங்கள் போகலாம். எங்களோட எம்பசிக்கு எந்த நேரமும் போகலாம், என்னமாவது நடக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களால் பிரச்சனைகள் அதிகமானு சொன்னால் இந்த வலைத்தளத்தின் ஊடாக போடுங்க ஒரு வீடியோ. பாஞ்சி போயிட்டு இதில் பெண்கள் நாலு பேர், நாலு பெண்களுக்கு நோ ஹெச்ஐவி இருக்கிறதாகத்தான் சொல்கிறாங்க. பாஞ்சி போயிட்டு நீங்கள் வெளியில் பாஞ்சி வேலைக்கு போயிட்டீங்கன்னு சொன்னால், வேலைக்கு செய்கிறோம், அவங்க கூப்பிட்றாங்க இவங்க கூப்பிட்றாங்கன்னு சொல்லி நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு போன கைக்கு உங்களுக்கு கையில் காசு இல்லை, சரியா? நீங்கள் வந்து ஒரு ரூம் எடுத்து இருக்கிறதுக்கு இந்த இருக்கிறதுக்கு கூடிய சாத்தியம் இல்லை உங்களுக்கு. அப்போ நீங்கள் யாரோட இணைவீங்க? ஏதோ ஒரு பங்களாதேஷோ இல்லை சூடான்காரனோ இல்லை இத்தோப்பியாக்காரனோ இல்லை பேங்காக்கோ, ம் யாரோட சரி நீங்கள், இல்லை எங்கட நாட்டுக்காரவங்களோ யாரோட சரி நீங்கள் ஒன்றிணைந்து ஒரு ரூமில் இருக்கிறதுக்கு அவங்க வழி செய்வாங்க. ஆனால் இது கொஞ்ச நாள் பிற்பாடு உங்களோட டேஸ்ட்டு போன பிற்பாடு உங்களோட உங்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு வேலை தேட இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் உங்களை வச்சுருப்பாங்க. அவங்களால ஈடு கட்ட முடியலைன்னு சொன்னால் உங்களை கழட்டி விட்டுருவாங்க. அந்த நேரம் பெரிய தொல்லையில் போயிட்டு முடியும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன செய்கிறது? ஒன்றுமே செய்ய முடியாமல் இன்னொரு ஆணுடன் தொடர்பு கொள்வது. இது நான் உண்மையிலேயே எனக்கு வந்த அனைத்து எத்தனையோ விஷயங்களை நான் வந்து இதில் கையாண்டு இதில் பேசி பேசி தனிமையாக பேசி வாட்ஸ்அப் மூலமாக பேசி எனக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய விடயங்கள் அதிகமாக இருக்குது. எல்லாத்தையும் நான் வந்து இந்த வலைத்தளத்தின் ஊடாக இது இப்படி தான் இப்படி தான் சொல்லிட்டு எனக்கு சொல்ல முடியாது. ஸோ இன்னொரு ஆண்மகனோட நீங்கள் தொடர்பு கொள்கிறீங்க. ஒரு ஆண்மகனுக்கும் கூட ஒரு வேலை வெட்டி இல்லைன்னு சொன்னால், ரூம் கூலி கொடுக்க இல்லைன்னு சொன்னால், ஏதாவது செய்ய இல்லைன்னு சொன்னால், ஒரு சகோதரிக்கிட்ட எப்படி சரி அவங்க இணைந்து ஒன்றிணைந்து அந்த சகோதரி இருக்கிற காசு, செலவழிக்கிற காசு, இப்போ சம்பாதிக்கிற காசெல்லாம் அந்த ஆண்மகனுக்கு கொடுக்குறது. இல்லாட்டி அந்த ஆண்மகன் சம்பாதிக்கிற காசெல்லாம் வந்து அந்த பெண்ணுக்கு கொடுக்குறது. இதெல்லாம் ஒரு குறுகிய காலம். இதில் இருந்து பற்ற பலன்கள் தான் இந்த எய்ட்ஸ் நோய். இப்போ இந்த எய்ட்ஸ் நோய் உள்ளவங்க வந்து தன்னோட மனைவியுடன் போயிட்டு உடலுறவு கொண்டு கொள்ளலாம். அப்போ அவங்க வந்து அவங்களுக்கு அந்த நோய் ஏற்படலாம், பிள்ளைகளுக்கு பாதிக்கலாம் பல. அப்போ நம்மளுக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ தூரம் கேவலமான செயல்களை நாங்கள் செய்கிறோம்.
நம்ம சாதா சரியான முறையில் நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணலைன்னு சொல்லி சொன்னால் இந்த இந்த பிரச்சனை இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தான் நாங்கள் முகம் கொடுக்க வரோம். ஆகையால் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் யாரும் கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு பாஞ்சு போயிடாதீங்க. எனக்கு இந்த வலைத்தளத்தின் ஊடாக சம்பாதிக்கிறதுக்கோ இல்லை நான் ஃபேமஸ் ஆகுறதுக்கோ இல்லை இந்த டிக்டாக்காரன் எனக்கு காசு கொடுக்குறதோ இதில் ஒரு சதம் பிரயோஜனம் இல்லை. எல்லாமே ஒரு விழிப்புணர்வு, உங்களுக்காக ஒரு விழிப்புணர்வான பேச்சுகளை தான் நான் சொல்லி பேசிக்கிட்டு வாரேன். ஸோ முடிஞ்ச அளவு இந்த வீடியோ, இப்போ நான் செய்கிற வீடியோ மேக்ஸிமம் ரெண்டாயிரம் பேருக்கு ஷேர் ஆகணும். மேக்ஸிமம் ரெண்டாயிரம் பேருக்கு ஷேர் ஆகணும். ஆகையால் வெளியில் போயிட்டு உங்களுக்கு எந்த வசதியும் இல்லாத நேரத்தில் நீங்கள் ஒரு ஆணோட தான் தொடர்பு கொள்ளணும். அந்த ஆணுடன் கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பீங்க. அவனுக்கும் அவனும் நினப்பான், என்னடா இவளுக்கு உழைச்சி கொடு. சில ஆண்கள் இருக்கிறாங்க, உழைச்சி பெண்களுக்கும் கொடுத்து அவங்கள பாதுகாப்பாக வச்சுக்கிடுவாங்க. ஆனாலும் கூட சில கொஞ்ச நாளையில் அவங்க உங்களை கழட்டி விட பார்ப்பாங்க. ஏன்னா வேற ஒருத்தி அதை விட உங்களை விட அழகானவ, உங்களை விட அழகானவ, சின்னதாக சின்ன பிள்ளைங்களா கிடைக்கும்போது அவங்கள உங்களை கழட்டி விட்டுட்டு நீங்கள் வ உங்களை கழட்டி விட்டு வேற ஒரு பெண்ணுடன் தொடர்பு தொடர்பில் போ போவாங்க. அதே மாதிரி பெண்களும் ஒரு காலத்தில் ஒரு ஆண்களுடன் தொடர்புல இருந்தால் அந்த பெண் அந்த ஆண்கிட்ட எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னா தானே சம்பாரித்து கொடுக்கணும், இது என்னடா இப்படி பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சா அவளும் இன்னொருத்தனோட தொடர்பில் இருக்கலாம். ஒரு தவறை மறைக்கிறதுக்கு இன்னொரு தவறு, ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய் சொல்லணும். ஆனால் அதே நேர்மையாக ஒரு நான் செஞ்ச தவறை சொல்லிட்டோம்னு சொன்னால் அதோட முடிஞ்சிடும். ஸோ ஒரு தவறை மறைக்கிறதுக்கு இன்னொரு தவறு, ஒரு பாவத்தை மறைக்கிறதுக்கு இன்னொரு பாவம் செய்கிறது மாதிரிக்கு தயவு செய்து நீங்கள் இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறீங்க நம்மளுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய வீடு வாசல் கட்டுறதுக்காக வேண்டி, உங்களுடைய உங்களுக்கு ஒரு தங்க சாமான் வாங்கி போட ஆசையாக இருக்கும். இதுகளெல்லாம் செய்கிறதுக்கு நம்மளுடைய கோரிக்கைகள் எல்லாம் செய்கிறதுக்கு தான் நாங்கள் இது ஏற்படுத்துறது தான் நாங்கள் இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறோம். ஆகையால் இது வந்து சும்மா நினைக்காதீங்க, நம்மளுடைய நாட்டுக்கும் வெக்கக்கேடு, மானக்கேடு. ஸ்ரீலங்கன்ஸ் அரெஸ்ட் பை எய்ட்ஸ் அப்படின்னு வருது. அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க இத்தனை ஸ்ரீலங்கன்ஸை எய்ட்ஸ்லேருந்து. அப்போ இந்த மாதிரியான செய்திகளை வந்து குவைட்டில் உள்ள அனைத்து பேப்பர்களில், செய்திகளில், ட்விட்டரில் எல்லா இடத்துலையும் இது வருது. அந்த ட்விட்டரில் அந்த மாதிரியான செய்திகளை குவைட்டிகள் பார்த்து எங்களுடைய சகோதரிகளுக்கே அதை சொல்லி கேவலப்படுத்துறதும் இருக்குது. சரியா? அப்போ இந்த நாட்டுக்கு அந்த நோய் உள்ளவங்களை வந்து வச்சு சமாளிக்க முடியாது. ஏன்னா இந்த நாட்டில் வந்து இன்னும் பரவும்.
இன்னும் பரவும். அப்போ அந்த இந்த நாட்டுக்கு நாங்கள் வந்த இடத்துல வேலையை செஞ்சுட்டு வாரீங்க, இங்கே பெண்கள் வியாபாரம் செய்கிறீங்க, வேலைக்கு போடுறீங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் கடலைத்தனமாக அந்த காசை வாங்கிக்கிட்டு வேலையை வேலையை விட்டு இதாக்குறீங்க, சாராயம் வடிக்கிறதுல ஈடுபடுறீங்க. இந்த மாதிரி பல அசாதாரணமான வேலைகளை இந்த நாட்டில் வந்து நீங்கள் எல்லோரும் செய்ய பார்க்குறீங்க. ஆகையால் இந்த நாடு நமது நாடு மாதிரி இல்லை, எல்லாம் ரூல் அண்ட் ரெகுலேஷன்ஸ்னால அதிகமான நாடுகள். ஸோ இந்த நாட்டில் வந்து நாங்கள் வாழ தெரிஞ்சுக்கணும். நாங்கள் நாலு பணம் உழைக்க வந்தோமா அந்த நாலு பணத்தை உழைச்சிக்கிட்டு போகிற வழியை பார்க்கணும். ஆகையால் எனது அன்பான உறவுகளை, உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் ஒரு சகோதரர் வந்து கசிப்பு நம்ம வெள்ளை சாராயம் காய்ச்சி கைது செஞ்சது. அதே மாதிரிக்கு சவுதியில் ஒரு சகோதரி பங்களாதேஷ்காரரோடு சேர்ந்து சாராயம் வடித்து பெரும் பிரச்சனையில் போனது. அதெல்லாம் நான் சரியான முறையில் சொல்லலை, எந்த நாடு இப்படி இப்படின்னு சொல்லி சொல்ல இயலாது. ஆனால் எங்களுக்கு தான் வெக்கம். ஆகையால் இந்த அன்பான உறவுகளை தயவு செய்து இதை ஏன் தவிர்த்து கொள்ளுங்கள். இது ஒரு விழிப்புணர்வாகத்தான் நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறேன். வணக்கம்.